Hello friends, welcome back to my channel S K D Stitching and Soap Making. Friends, இன்றைக்கி வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ண போகிறது ஐநூறு கிராம் ஆயிலுக்கு soap வந்து நம்ம ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படிங்கிறது இந்த வீடியோவில் தொடர்ந்து நான் உங்களோட ஷேர் பண்ணுறேன். இந்த ஆயிலை வச்சு தான் நம்ம இன்றைக்கி soap வந்து மேக்கிங் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என்னோட சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோட சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்டு இருக்கிறது லே வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இந்த லேக்கு நம்ம காஸ்டிக் சோடா எவ்வளோ எடுத்திருந்தோம் அப்படின்னா எழுபத்தி ஏழு கிராம் காஸ்டிக் சோடா, நூற்றி எண்பத்தி ஏழரை கிராம் வாட்ரு வந்து எடுத்திருந்தேன். இந்த காஸ்டிக் சோடா நம்ம ரெடி பண்ணுறப்ப ஃபஸ்ட்டு வந்து காஸ்டிக் சோடா போட்டுட்டு அதுக்கப்புறம் வாட்ரு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணுறதா அல்லது வாட்டரில் காஸ்டிக் சோடாவை மிக்ஸ் பண்ணுறதா அப்படிங்கிறது கண்டிப்பாக ஏதாவது ஒரு குழப்பம் யாருக்காவது இருக்கும். நான் இந்த வீடியோவில் அதையும் நான் வந்து உங்களோட ஷேர் பண்ணிடுறேன். வாட்டரில் நீங்கள் காஸ்டிக் சோடாவை நீங்கள் போடணும், அதுதான் சரியான மெத்தட். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் ஆயில் எவ்வளோ எடுத்திருக்கேன் அப்படின்னா மொத்தமாக நானூற்றி இருபத்தி அஞ்சு கிராம் வந்து ஆயில் வந்து எடுத்திருக்கேன். பேலன்ஸ் செவன்ட்டி ஃபைவ் கிராம் ஆயிலை வந்துட்டு நான் தேங்காய் எண்ணெயில் துளசி, ஓமவல்லி, தூதுவளை மூணு இலையுமே மிக்சியில் அரைச்சி அதுக்கப்புறம் தேங்காய் எண்ணெயில் நல்லா கொதிக்க வச்சு ஆற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இன்றைக்கி நம்ம இந்த ஆயிலை தான் நம்ம பயன்படுத்தி soap வந்து தயார் பண்ண போகிறோம். ஐநூறு கிராம் ஆயிலுக்கு நம்ம soap ரெடி பண்ண போகிறோம். இந்த ஆயில் வந்து நம்ம தயாரிச்சுட்டு சூடு ஆறுன உடனேயே நம்ம soap மேக்கிங்க்கு பயன்படுத்தலாம், அல்லது ஒன் டே கழித்து கூட நம்ம soap மேக்கிங்க்கு பயன்படுத்தலாம். இன்றைக்கி செவன்ட்டி ஃபைவ் கிராம் இந்த நம்ம அரைச்சி தேங்காய் எண்ணெயில் கொதிக்க வச்ச இந்த மூலிகை ஆயிலை வந்துட்டு செவன்ட்டி ஃபைவ் கிராம் நான் இதில் வந்து சேர்த்துட்டு கூட எக்ஸ்ட்ராவே ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் கிராம் வந்து எக்ஸ்ட்ராவே நான் வந்துட்டு ஆயில் வந்து சேர்க்க போகிறேன். இந்த மாதிரி நம்ம ஆயில் சேர்க்குறப்ப நம்ம soap மேக்கிங் பண்ணுவோம் இல்லையா, நான் வந்து ஹேண்ட்மேடு soap தான் நான் தயார் பண்ணிகிட்ருக்கேன். அப்போ அந்த ஹேண்ட்மேடு நம்ம soap தயாரிக்கிறப்ப கிட்டத்தட்ட soap வந்து ரெடி ஆகிறதுக்கு மோல்டில் ஊற்றுறதுக்கு ஒன்றே கால் மணி நேரம் நம்மளுக்கு டைம் எடுக்கும். எக்ஸ்ட்ரா நான் கொஞ்சம் ஆயில் சேர்த்தனால ஒன்றரை மணி நேரம் அல்லது ஒன்றே முக்கால் மணி நேரம் நம்மளுக்கு ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. எப்பயுமே கொஞ்சம் ஆயில் நம்மளுக்கு கூடினாலோ அல்லது கொஞ்சம் வாட்ரு வந்து கூடினாலோ சரியான மாவு பதம் வர வரைக்கும் நம்ம லெஃப்ட்டோ ரைட் சைடோ நம்ம என்ன பண்ணணும், இந்த soap மேக்கிங் நம்ம பண்ணுறப்ப எல்லாத்தையும் நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப கிட்டத்தட்ட ஒன்றரை மணி நேரமாவது நம்ம மிக்ஸ் பண்ணணும். ஸோ அந்த டைமிங் மட்டும் நம்மளுக்கு கொஞ்சம் மாறும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இந்த ஆயிலை வந்துட்டு நான் ஊற்றிட்டேன்.
இந்த ஆயில் வந்து நம்ம ஊற்றுறப்ப கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக க்ரீன் கலரில் இருக்குன்ட்டு. இந்த மாதிரி நம்ம வடிகட்டுறது நல்லதா அல்லது துணியில் வடிகட்டுறது நல்லதா அப்படின்னா துணியில் தான் வந்து வடிகட்டணும். அதுதான் சரியான மெத்தட். அப்போ தான் நமக்கு வந்து எல்லா ஜூஸுமே நம்மளுக்கு வந்து கிடைக்கும். ஆனால் நான் வந்துட்டு கொஞ்சம் பேலன்ஸ் வேறு இருக்குது பாருங்கள், அதை தான் நான் வந்து துணியில் வடிகட்டிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதை வச்சுட்டேன். இப்போ இந்த soap மேக்கிங் பண்ணுறதுக்கு நம்ம அப்படியே வந்து வடிகட்டி தான் இந்த ஆயிலை வந்து நம்ம எடுக்கிறோம். இந்த ஆயிலை வந்துட்டு நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப ஒரு அழகான ஒரு க்ரீன் கலர் நம்மளுக்கு வந்து கிடச்சிருச்சு. இந்த மூலிகை சாறு, ஓமவல்லி, துளசி, தூதுவளை மூணுமே சளி உள்ளவங்களுக்கு ரொம்ப பயன்படும் ஒரு அருமையான மருந்தும் கூட. இதை வந்து கஷாயமாக வந்து குடிப்பாங்க. இப்போ நம்ம இந்த மூணு இலைகளை வச்சு மூலிகை soap வந்து தயார் பண்ணியிருக்கோம். இந்த மூலிகை soap நம்ம தயார் பண்ணுறப்ப டைரெக்டாக இந்த இலைகளை நம்ம அரைச்சும் வந்து நம்ம சேர்க்கலாம், அல்லது இந்த மாதிரி தேங்காய் எண்ணெயில் நல்லா காய்ச்சி அதுக்கப்புறம் வடிகட்டியும் நம்ம ஆயிலாக வந்து சேர்க்கலாம். அது வந்துட்டு அவங்கவுங்களோட விருப்பம். ஆனால் நான் இன்றைக்கி இந்த ஆயிலை தான் இன்றைக்கி நான் யூஸ் பண்ணுறேன். எவ்வளோ அருமையாக க்ரீன் கலரில் இருக்குதுன்னு பாருங்கள். இது ஒரு அருமையான கிருமி நாசினி. சோப்புமே நம்மளுக்கு அருமையாக பயன்படும். ஓகே, இப்போ வந்துட்டு நான் வடிகட்டி எடுத்து வச்சுட்டேன். இந்த பேலன்ஸ் இருக்கிறதெல்லாம் நம்ம வந்துட்டு துணியில் வடிகட்டி வேறு ஒரு பாட்டிலில் வந்து நான் மாற்றணும்னு நினச்சிருக்கேன். பார்ப்போம் அது எவ்வளோ வருது அப்படிங்கிறதையும் நான் உங்களோட கண்டிப்பாக ஷேர் பண்ணுறேன். பேலன்ஸ் உள்ளதை நம்ம வேறு ஒரு சோப்புக்கும் நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ வந்துட்டு நம்ம ஆயிலை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். நான் எப்பயுமே என்னோடய வீடியோவில் நான் சொல்கிறது ஒரே ஒரு விஷயந்தான். எப்பயுமே நம்ம ஆயில் வந்து எடுக்கிறப்ப ஆயில் எல்லாத்தையுமே, அதாவது hard oil and soft oil எல்லாத்தையுமே நம்ம வெயிட் போட்டு எடுத்த பிறகு நல்லா கிட்டத்தட்ட ஒரு கால் மணி நேரமாவது எல்லா ஆயிலையும் நம்ம மிக்ஸ் பண்ணணும். அது இந்த மாதிரி நம்ம ஆயிலில் இந்த மூலிகை ஆயிலை நம்ம ரெடி பண்ணுறப்ப இன்னும் நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணாதான் அந்த ஆயிலோட நம்மளுக்கு இந்த மூலிகை ஆயில் வந்து மிக்ஸ் ஆகும். அதுக்கப்புறம் நம்ம இந்த சோப்பில் பட்ரு வந்து சேர்க்க போகிறோம். நான் வந்துட்டு சால்ட்டு பட்ரு தான் இதில் வந்து யூஸ் பண்ணுறேன். சால்ட்டு பட்ரு வந்து பத்து கிராம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் சியா பட்டர், கொக்கோ பட்டர் அந்த மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணுங்கள் உங்கள்கிட்ட இருந்தால். என்கிட்ட அந்த பட்ரு இல்லாதனால இந்த பட்ரு இருந்தனால நான் யூஸ் பண்ணுறேன். இதை வந்துட்டு நான் ஒரு மெழுகுவர்த்தி வச்சு அதை வந்து ஹீட் பண்ணுறேன். நல்லா அழகாக நம்மளுக்கு மெல்ட் ஆகி வருது. என்னோடய டேபிளில் வந்துட்டு கரண்ட் அடுப்பு வைக்கிறதுக்கு எனக்கு இடம் இல்லாதனால நான் வந்துட்டு இந்த மெழுகுவர்த்தி வச்சே நான் வந்துட்டு ஹீட் பண்ணிடுறேன். இது இந்த மெத்தட் எனக்கு ரொம்ப ஈஸியாக தான் இருக்குது. பாருங்கள், சீக்கிரமாகவே நம்மளுக்கு பட்ரு வந்து மெல்ட் ஆயிடுச்சு.
ரொம்பலாம் நம்மளுக்கு டைம் எடுக்கலை. ஸோ இந்த மெத்தட் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வந்துட்டு இதை நம்ம அப்படியே ஆயிலில் வந்து சேர்க்க போகிறோம். ஆயிலில் சேர்க்குறதுக்கு முன்னாடி நம்ம டைரெக்டாக இந்த பட்டரை வந்து நம்ம ஆயிலில் சேர்த்துடக்கூடாது. இதை நம்ம வடிகட்டி தான் இதை நம்ம சேர்க்க போகிறோம். இப்போ நான் வடிகட்டி எடுத்து இதில் நம்ம பட்டரை வந்து அப்படியே ஊற்றிடலாம். பட்டரை இப்போ நம்ம வடிகட்டி தான் இதில் நம்ம சேர்த்துருக்கோம். இன்னும் நம்ம லே மட்டும்தான் இதில் வந்து நம்ம வந்து ஆட் பண்ண போகிறோம். இதில் நம்ம இன்றைக்கி சென்ட் எதுவும் சேர்க்க போகிறோமா அப்படின்னா சென்ட் வந்து நம்ம இதில் சேர்க்க தேவையே இல்லை. ஏன்னா இது வந்து ஒரு மூலிகை soap. அதனால் நான் வந்துட்டு இதில் சென்ட் எதுவுமே சேர்க்கலை. நம்மளுக்கு சென்ட்டு சேர்த்துட்டோம் அப்படின்னா இதோட மூலிகை தன்மைகள் வந்து நம்மளுக்கு குறையிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால் நான் வந்துட்டு சென்ட்டு சேர்க்கறது இல்லை. நம்மளுக்கு இந்த ஜூஸெல்லாம் நம்ம எடுத்து இந்த இலையோட சாரெல்லாம் எடுத்து நம்ம ஆயிலாக மிக்ஸ் பண்ணியிருக்கோம் இல்லையா, அதில் அந்த இலைகளோட உண்மையான சத்துக்கள் நம்மளுக்கு கிடைக்கணும் அப்படின்னா நம்ம கொஞ்சம் சென்ட்டை வந்து அவாய்ட் பண்ணுறது ரொம்ப நல்லது. பொதுவாக வந்து என்கிட்ட வந்து soap வாங்குறவங்கள்ட்ட நான் வந்து சொல்கிறது சென்ட்டு வேணுமா இல்லை வேண்டாமான்னு சொல்லி தான் நான் வந்து அவங்கள்ட்ட சோப்பை பற்றி சொல்லுவேன். ஏன்னா சென்ட் அப்படின்னா அதில் நம்மளுக்கு ஸ்மெல் மட்டும்தான் இருக்கும், பலன் இருக்கும். அதுக்காண்டி நான் பலன் இல்லைன்னு நான் சொல்ல மாட்டேன். ஆனால் இந்த அளவுக்கு நம்மளுக்கு பலன் இருக்குமான்னு அப்படின்ட்டு சொல்ல முடியாது. ஏன்னா நம்ம எந்த விதமான கெமிக்கலும் சேர்க்காம சென்ட்டு கூட நம்ம சேர்க்காம இந்த soap நம்ம தயார் பண்ணுறப்ப இதோட பலன் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும். இப்போ வந்துட்டு நான் எக்ஸ்டர்னல் ஆயில் நான் இதோட வந்து ஆட் பண்ண போகிறேன். வேணும்னா நீங்கள் எக்ஸ்டர்னல் ஆயில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா வேண்டாம், அது உங்களோட விருப்பம்தான். நான் வந்துட்டு இதில் எக்ஸ்டர்னல் ஆயில் ரொம்பலாம் நான் வந்து யூஸ் பண்ணலை. ஒரு பத்து ட்ராப்ஸ் தான் இதில் வந்து நான் யூஸ் பண்ண போகிறேன். இந்த soap வந்துட்டு சளி தொல்லை உள்ளவங்களுக்கு கண்டிப்பாக ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். பொதுவாக ஓமவல்லி, துளசி, தூதுவளை இந்த மூணு இலைகளுமே சளி தொல்லையில் உள்ளவங்க தான் வந்து அதிகமாக வந்து இந்த இலைகளை பயன்படுத்துவாங்க. அதுவும் கஷாயம் எடுத்து வந்து குடிப்பாங்க. ஓமவல்லி இலையெல்லாம் அப்படியே வந்து சாப்பிடுவாங்க இல்லையா. நம்ம அந்த இலைகளை வச்சு ஒரு அருமையான soap வந்து நம்ம தயார் பண்ணுறோம். இந்த soap கண்டிப்பாக சளி தொல்லையில் இருக்கிறவங்களுக்கு ரொம்ப அருமையாக பயன்படும். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த சோப்பை வந்து தயார் பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்கள் குழந்தைகளுக்கும் உங்களுக்கும் சளி தொல்லைகள் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அதுலேருந்து ஒரு விடுதலை கிடைக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு உண்டு. நம்ம எவ்வளோ தான் நம்ம மருந்துகளை உட்கொண்டாலும் இந்த மாதிரி அந்த மருந்து மருந்துக்கள் நிறைந்த அந்த மூலிகைகளில் இருக்கிற சத்துக்கள் எல்லாமே நம்ம வந்துட்டு சோப்பாக வந்து பயன்படுத்துகிறப்ப இன்னும் நம்மளுக்கு நல்ல ஒரு அருமையான சத்துக்கள் நம்மளோட உடலில் வந்து கிடைக்கும்.
இப்போ வந்துட்டு நான் நல்லா இதை வந்து எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ண போகிறேன். இதை வந்துட்டு நம்மளுக்கு டைமிங் எவ்வளோ எடுக்கும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் நம்மளுக்கு ஆகும். ஏன்னா நம்ம வந்துட்டு கால் மணி நேரம் ஆயில் மட்டுமே நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கோம். இப்போ நம்ம லேயை வந்து ஆயிலோட மிக்ஸ் பண்ணியாச்சு. soap மாவு பதத்துக்கு நம்மளுக்கு வரப்போ கிட்டத்தட்ட ஒன்றே கால் மணி நேரம் ஆயிரும். ஏன்னா நான் வந்துட்டு எக்ஸ்ட்ரா கொஞ்சம் ஆயில் சேர்த்துருக்கிறனால எப்படியும் குறைஞ்சபட்சம் ஒன்றரை மணி நேரம் ஆகும்னு நான் நினைக்கிறேன். ஒன்றரை மணி நேரத்துக்கு நான் வந்துட்டு உங்களோட வந்து வீடியோ ஷேர் பண்ண முடியாது இல்லையா? அதனால் நான் வந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக வந்து வீடியோ மட்டும் நான் உங்களோட ஷேர் பண்ணியிருப்பேன். ஃபுல் வீடியோ என்னால் வந்து உங்களோட ஷேர் பண்ண முடியல. இப்போ இதுதான் வந்து ஃபஸ்ட்டு ஸ்டேஜு. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப அப்பப்போ நம்ம செக் பண்ணிகிட்டே இருக்கணும். இப்போ நான் வந்துட்டு இதில் கொஞ்சோண்டு துளசி பொடியை வந்து இதில் நான் சேர்த்துக்கிறேன். ஆல்ரெடி நம்ம துளசி இலையை தான் நம்ம சாறு எடுத்திருந்தோம். இப்போ இதில் வந்து கொஞ்சோண்டு துளசி பொடியவும் நான் வந்து சேர்த்துக்கிட்டேன். எதுக்கான இந்த துளசி பொடி நான் சேர்க்குறேன் அப்படின்னா, எனக்கு வந்துட்டு அந்த க்ரீன் கலர் வந்துட்டு ரொம்ப திக்காக கிடைக்கல. அதனால் நான் அந்த துளசி பொடியை வந்து இதில் நான் வந்து மிக்ஸ் பண்ணுறேன். இந்த மாதிரி நம்ம துளசி பொடியை நம்ம மிக்ஸ் பண்ணுறப்ப நம்மளுக்கு கலர் பாருங்கள் எவ்வளோ க்ரீன் கலரில் கிடைக்குதுன்ட்டு. இதுவுமே நம்மளுக்கு கொஞ்சம் ஒயிட்டாக தான் இருக்கும். ஏன்னா நான் ரொம்ப அதிகமாக வந்துட்டு துளசி பொடியை நான் சேர்க்கலை, கொஞ்சம் லைட்டாக தான் நான் வந்து சேர்த்துருக்கேன். இந்த துளசி பொடியை இன்னும் நம்ம அதிகமாக சேர்த்தோம் அப்படின்னா நல்ல க்ரீன் கலர் நம்மளுக்கு கிடைக்கும். இந்த துளசி பொடியை நம்ம சேர்க்குறது வந்து ஆயில் நம்ம மிக்ஸ் பண்ணோம் இல்லையா, அப்போயே நம்ம வந்துட்டு இந்த துளசி பொடியை போட்டு நம்ம மிக்ஸ் பண்ணியிருக்கலாம். ஆனால் நான் வந்துட்டு ஃபஸ்ட்டு எனக்கு அந்த கலர் போதுமானதாக இருந்தது. இப்போ கொஞ்சம் கலர் பத்தலை. நம்ம லே வந்து ஊற்றுனோன்னா கலர் கொஞ்சம் நம்மளுக்கு சேஞ்சு ஆக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் கொஞ்சம் கலர் பத்தாதனால நான் கொஞ்சோண்டு துளசி பொடியை இந்த டைமில் நான் இதில் வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இதை வந்து நல்லா நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். இல்லைன்னா வந்துட்டு பார்த்திங்கன்னா திப்பி திப்பியாக நிற்க ஆரம்பிச்சிரும், கெட்டிப்பட்டுரும். அப்போ நம்ம மோல்டில் ஊற்றுறப்ப அந்த பொடி மட்டுமே தனியாக நிற்கிற மாதிரி இருக்கும். அதனால் ரொம்ப கவனமாக நல்லா நம்ம வந்துட்டு மிக்ஸ் பண்ணணும். இன்னும் எனக்கு கொஞ்சம் நேரம்தான். soap வந்து நம்ம மோல்டில் ஊற்றிடலாம். பாருங்கள், ஃபஸ்ட்டு இருந்ததுக்கும் இப்போ இருந்ததுக்கும் நல்லாவே டிஃப்ரெண்ட்டு தெரியும். இப்போ இந்த டைமில் நம்ம கொஞ்சோண்டு எக்ஸ்டர்னல் ஆயிலை இதில் நம்ம மிக்ஸ் பண்ணிக்கலாம். உங்களுக்கு சென்ட்டு வேணும் அப்படின்னா நீங்கள் சென்ட்டு வந்து யூஸ் பண்ணிக்கலாம். இந்த டைமில் இதை வந்து நம்ம நல்லா வந்து நம்ம மிக்ஸ் பண்ணணும். இப்போ நான் வந்துட்டு எக்ஸ்டர்னல் ஆயில் நான் அப்போவே சொன்னேன், பத்தே பத்து ட்ராப்ஸ் மட்டும்தான் இதில் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம், அது உங்களோட விருப்பம். அதுமாதிரி சென்ட்டுமே நீங்கள் வந்துட்டு ரொம்ப யூஸ் பண்ணிடாதீங்க, லைட்டாகவே யூஸ் பண்ணுங்கள். இப்போ நல்லா இதை வந்து நம்ம மிக்ஸ் பண்ணிடலாம்.
மொத்தம் நம்மளுக்கு ஐநூறு கிராம் ஆயிலுக்கு எவ்வளோ soap வருதுன்னு பாருங்கள். நான் இன்றைக்கி எழுபது கிராம் மோல்டை தான் இன்றைக்கி நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அது போக வந்துட்டு நான் ஃபஸ்ட்டு டைமாக பிளாஸ்டிக் டப்பா இருக்கு இல்லையா, சின்னது, அதில் வந்துட்டு இன்றைக்கி நம்ம soap ஊற்றலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பிளாஸ்டிக் டப்பாவுமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்துட்டு நான் ஒரு ஃபைவ் ட்ராப்ஸ் வந்து ஆலிவ் ஆயில் கொஞ்சோண்டு நான் வந்து யூஸ் பண்ணுறேன். வேணும்னா நீங்கள் யூஸ் பண்ணுங்கள், இல்லைனா வேண்டாம். இந்த ஆலிவ் ஆயில் எல்லாமே நம்மளோட மாய்ஸ்சரைசிங்காண்டி தான். ஆல்மண்ட் ஆயில் இருந்தாலும் நீங்கள் இதில் வந்து யூஸ் பண்ணலாம். ரொம்ப யூஸ் பண்ண வேண்டாம், சும்மா கொஞ்சமாக யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்துட்டு இதில் ஒரு எயிட் ட்ராப்ஸ் வந்து இதில் நான் வந்துட்டு ஆட் பண்ணுறேன். ஏற்கனவே நம்ம பட்டர் எல்லாமே சேர்த்துருக்கிறனால இப்போ நம்ம ஆலிவ் ஆயிலும் சேர்த்துருக்கோம். இதோட வந்துட்டு விட்டமின் இ கேப்சூல் வேணும் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு கேப்சூல் நீங்கள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா வேண்டாம், அது உங்களோட விருப்பம்தான். நான் இன்றைக்கி விட்டமின் இ கேப்சூல் சேர்க்கலை. ஓகே, இப்போ இதை வந்து நல்லா நம்ம மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கோம். நான் சொன்னேன் இல்லையா, அந்த மொத மொத இந்த பிளாஸ்டிக் டப்பாலாம் நம்ம இன்றைக்கி soap வந்து ஊற்ற போகிறோம். கண்டிப்பாங்க இந்த பிளாஸ்டிக் டப்பாலேருந்து இந்த சோப்பை நம்ம எடுக்கிறப்ப நம்மளுக்கு எப்படி வருதுன்னு பார்க்கலாம். ஓகே, இன்னும் வந்து நம்மளுக்கு கொஞ்சம் சரியான பதம் வரலை. இப்போ நான் கொஞ்சம் நேரம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கெட்டி பதம் வந்தோடனே இப்போ நான் உங்களோட ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். ஏன்னா வந்துட்டு நான் மிக்ஸ் பண்ணுற அந்த டைமிங் எல்லாத்தையுமே நான் உங்களோட ஷேர் பண்ண முடியாது இல்லையா, வீடியோ அப்புறம் பெரிய லென்த்தாக போயிடும் நம்மளுக்கு. இந்த வீடியோவே லென்த்தாக தான் இருக்கும். ஓகே, இப்போ வந்துட்டு நம்மளுக்கு ஒரு சரியான பதம் வந்துடுச்சு. இதை நம்ம அப்படியே மோல்டில் ஊற்றிடலாம். எப்பயுமே வந்துட்டு கையில் வந்து க்ளவுஸ் போட்டுக்கோங்க. ஓகே, இப்போ இது எல்லாத்தையுமே இந்த குச்சியில் இருந்தது எல்லாத்தையுமே நம்ம வலிச்சு எடுத்துடலாம். ஏன்னா இது எல்லாமே நம்மளுக்கு அப்படியே ஒழுகிட்டே இருக்கிற மாதிரி இருக்கும். அது மட்டும் இல்லை, வேஸ்ட்டாக தான் போகும். முக்கியமாக நான் சொல்ல மறந்துட்டேன், நம்ம வந்து இந்த soap மிக்சிங் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி கட்டைப்பையோட பிளாஸ்டிக் குச்சியை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். வேஸ்ட்டாக தூக்கி போடாமல் நம்மளுக்கு இந்த கட்டைப்பையோட கைப்பிடியில் உள்ள பிளாஸ்டிக் குச்சி வந்து அருமையாக பயன்படும். இப்போ வந்துட்டு நான் மோல்டில் ஊற்றுறேன். பாருங்கள், மொத்தம் எனக்கு எத்தனை soap வருதுன்னு பாருங்களேன். நீங்கள் இந்த மெத்தடை நீங்கள் ஃபாலோ பண்ணணும்னு இல்லை, நீங்கள் டைரெக்டாகவே நீங்கள் மோல்டில் நீங்கள் வந்து ஊற்றலாம். இதுதாங்க சரியான பதம். இதுக்கு மேலே நம்மளுக்கு ரொம்ப கெட்டியாயிடுச்சு அப்படின்னா மோல்டில் நம்மளுக்கு ஊற்றுறப்ப சரியாக வராது.
இந்த மோல்டில் ஊற்றுறப்ப நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே ஊற்றணும். அதாவது மோல்டுலேருந்து நம்மளுக்கு அந்த அளவுகள் கொடுத்துருக்காங்களே, இப்போ இது இது வந்து எழுபது கிராம் soap அளவு. நான் எழுபத்தஞ்சி கிராம் அளவுக்கு நான் வந்துட்டு soap வந்து ஊற்றுவேன். இப்போ வந்துட்டு நான் இந்த ரெண்டு பிளாஸ்டிக் டப்பாலையுமே கொஞ்சோண்டு ஊற்றி வச்சிட்டேன். எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நம்ம இந்த பிளாஸ்டிக் டப்பா வந்து சின்னது தான். ஓகே, இன்னும் வந்து பேலன்ஸ் உள்ளதை இதில் வந்து ஊற்றிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லைங்க, நிறையா பேர் என்னோடய வீடியோஸை வந்து தொடர்ந்து பார்த்துட்ருக்கீங்க. ஆனால் எந்த வீடியோக்குமே யாருமே வந்து லைக் வந்து பண்ணவே மாட்டேங்கிறீங்க. நீங்கள் வந்து லைக் பண்ணாதான் ஓகே நம்ம வந்து இன்றைக்கி நல்ல வீடியோ போட்டிருக்கோம் அப்படிங்கிறது எங்களுக்கு ஒரு பெரிய என்கரேஜாக இருக்கும். இன்னும் வந்து நான் வந்துட்டு உங்களுக்கு வீடியோ வந்து நல்ல விதமாக கொடுக்கறதுக்கு எனக்கு நிறைய ஐடியாஸ் வந்து கிடைக்கும். ஸோ அதனால் நீங்கள் இப்போ இந்த வீடியோ கூட பார்த்தீங்க அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டு தான் எங்களுக்கு ஒரு பெரிய பூஸ்ட்டு. எப்பயுமே நான் இந்த வார்த்தை உங்களோட எப்பயுமே நான் வந்து ஷேர் பண்ணுவேன். ஏன்னா இப்போல்லாம் நிறைய பேர் வந்து லைக் பண்ண மாட்டேங்கிறீங்க. ஆனால் என்னோடய வீடியோஸை நிறையா பேர் பார்க்குறீங்க. ஓகே, இப்போ நம்ம எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கொஞ்சம் சரி பண்ணிடுவோம். இன்னும் வந்து கொஞ்சம் தான் இருக்குது. இதை வந்து நம்ம சின்ன மோல்டில் இதை வந்து நம்ம ஊற்றிடலாம். நான் இந்த பிளாஸ்டிக் டப்பாவில் ஃபுல்லாக வந்துட்டு நான் ஊற்றலை. ஃபஸ்ட்டு நம்ம கொஞ்சம் முக்கால் அளவுக்கு நம்ம ஊற்றிட்டு soap எப்படி வருதுன்னு பார்க்கலாம். இந்த டப்பாவில் ஊற்றின சோப்பில் சின்ன டிசைன் வந்து நான் டிசைன் பண்ண போகிறேன். அதை வந்துட்டு நான் டிமோல்டு பண்ணுறப்ப அந்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன், நான் என்ன டிசைன் பண்ணேன் அப்படிங்கிறத. ஓகே, இப்போ நம்மளுக்கு வந்துட்டு எட்டு soap நம்மளுக்கு கிடச்சிருக்கு. அந்த பாக்ஸில் நம்ம ஊற்றாமல் இருந்தோம் அப்படின்னா இன்னொரு ஒரு soap நம்மளுக்கு கிடச்சிருக்கும். அது போக இன்னொரு ஒரு சின்ன soap நம்மளுக்கு எழுபது கிராம் இதில் மோல்டில் ஊற்றுறப்ப கிடச்சிருக்கும். மொத்தம் நம்மளுக்கு ஒம்பது soap வந்து நம்மளுக்கு வந்திருக்கு. அது போக வந்துட்டு சின்ன சின்ன சோப்புகள், ஹார்ட் soap எப்போயுமே நம்மளுக்கு கொஞ்சம் பேலன்ஸ் இருக்கிறத நம்ம வேஸ்ட்டு பண்ணுறதே இல்லை. அதை இந்த மாதிரி சின்ன மோல்டில் நம்ம ஊற்றிடுறோம். குட்டி குட்டி ஹார்ட்ஸில் நம்மளுக்கு இந்த soap வந்து தயாராகிரும். ஏதாவது ஒரு soap நம்ம தயார் பண்ணுறப்ப அதுக்கு அதுக்கு வந்து டிசைன் வந்து கொடுக்கறதுக்கு நம்மளுக்கு இந்த soap வந்து பயன்படும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிடுங்க. மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் வந்து கொடுங்க. கண்டிப்பாக நான் ரிப்ளை பண்ணுறேன். அது மட்டும் இல்லைங்க, என்னோடய சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே ஒரு பெல் பட்டன் வரும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னும் நம்மளுக்கு இந்த soap காயிறதுக்கு டூ டேஸ் ஆகும். எப்பயுமே நான் ஒன் டே கழித்து தான் இந்த மோல்டுலேருந்து சோப்பை எடுப்பேன். ஆனால் இந்த தடவை வந்துட்டு டூ டேஸ் ஆகட்டும் அப்படின்னு சொல்லிட்டு டூ டேஸ் கழித்து தான் இந்த மோல்டுலேருந்து சோப்பை வந்து நான் எடுக்க போகிறேன்.
கலர் வந்து பாருங்கள், க்ரீன் கலரில் இருக்குது. இது எடுக்கிறப்ப என்ன கலர் வரும்னு தெரியல. கண்டிப்பாக நம்மளுக்கு லைட் கலராக தான் வரும். ஃப்ரெண்ட்ஸ், உங்களை நான் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ பார்த்தவங்களை அனைவருக்கும் மிக்க நன்றி. தொடர்ந்து என்னோடய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். பாய்.